வணக்கம் friends, welcome to Sai hi-tech nursery garden. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம வெட்டிவேர் விவசாயத்தை பற்றி தான் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். பார்த்திங்கன்னா அவங்களே வந்து நமக்கு இந்த பேக்கு கொடுத்துட்டாங்க, இந்த செடியுமே நமக்கு கொடுத்துட்டாங்க. நம்ம என்ன மாதிரியான ஒர்க் பண்ணணும் அப்படின்றத பற்றி தான் இந்த வீடியோ பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். கிட்டத்தட்ட இந்த பிளான்ஸ் எல்லாம் க்ரோ ஆகி கிட்டத்தட்ட 4 months ஆகிடுச்சிங்க. ஸோ இதுக்கு என்ன ப்ராசஸ் பண்ணோம் அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். பார்த்திங்கன்னா பேக் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு அடி வந்து பார்த்திங்கன்னா ஹைட் இருக்கும், ஒரு அடி வந்து அகலம் இருக்கும். பார்த்திங்கன்னா வெளியே வந்து ஒயிட் கோட்டிங், உள்ளே வந்து பாருங்கள் பிளாக் கோட்டிங், பாருங்கள் பிளாக் கலராக தான் இருக்கும். எதுக்காக பிளாக் கலர் உள்ள ஒயிட் ஏன் வெள்ளை அப்படின்னா வெயில வந்து பார்த்திங்கன்னா தாங்கணும் அப்படின்றதுக்காக தான் வெளியே வந்து ஒயிட் கோட்டிங் கொடுத்துருக்காங்க. இதுக்கு வந்து நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா மாட்டுச்சாணமும் அப்புறமா மண்ணும் சம பங்கு எடுத்து இந்த பேக்கை ஃபில் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இந்த மாதிரி நமக்கு பில்லு மாதிரி தான் கொடுப்பாங்க. ஸோ ஜஸ்ட் ஒரு குச்சி மட்டும் நம்ம ஊனி வச்சதுக்கு பிறகு இவ்வளோ புஷ்னஸ் வந்திருக்கு. இதில் இருக்கிறது எல்லாமே செடிகள் தான், நமக்கு இந்த வேர் மட்டும்தான் பயன்படும். அதுக்கப்புறம் இதை வந்து கட் பண்ணிவிட்டு திரும்ப இந்த இலைகளை வந்து இந்த இணுக்குகளை வந்து நம்ம நடும்போது திரும்ப புது செடிகளாக கிடைக்குங்க. ஸோ இதுதான் வெட்டி வேர். பாருங்கள், ஒரு 500 பேக்ஸ் நம்ம வந்து ஒரு ப்ராஜெக்ட்டுக்காக கொடுத்தாங்க. அந்த பேக் எல்லாமே நம்ம போட்டிருக்கோம், நீங்களே பாருங்கள். ஸோ எல்லா பிளான்ஸுமே மோஸ்ட்லி வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 feet height வளர்ந்துருக்கு. ஓகேங்களா, ரொம்பவே குவாலிட்டியாக இருக்குது. கிட்டத்தட்ட நம்ம இன்னும் ஒரு 5 months cross பண்ணிட்டோம் அப்படின்னா நமக்கு ஒரு நல்ல லாபம் கிடைக்கும். இந்த விவசாயம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே ஈஸி தான். எந்த ஒரு பூச்சி தாக்குதலும் வேறு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. என்ன ஒன்று அப்படின்னா நம்ம டெய்லியும் வந்து தண்ணி விட்டு பராமரிக்கணும். களைகள் வந்து பார்த்திங்கன்னா நான் 2-3 டைம் எடுத்திருக்கேன். செடிகள் வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு களைகளும் இல்லாமல் இருக்கும். இங்கே பாரு, இங்கே களைகள் வந்து எதுவுமே இல்லாமல் இருக்கும். ரொம்பவே நல்லா இருக்குது செடிகள், ஃப்ரெஷ்னஸாக இருக்குது, எந்த ஒரு பூச்சி தாக்குதலும் இல்லை. நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3 சென்ட்லேருந்து ஒரு 4 சென்ட்டில் ஒரு வருஷத்துக்கு ஒரு 2 லட்சம் வந்து 3 லட்ச ரூபா வருமானம் பார்க்கணும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த வெட்டிவேர் விவசாயத்தை நீங்கள் பண்ணலாங்க. இந்த வெட்டிவேருக்கு வந்து பார்த்திங்கன்னா அதிக அளவுக்கு டிமாண்ட் இருக்குது, நல்லாவே மவுசு இருக்குது. பாருங்கள், வாங்க பேக் எல்லாமே ஒவ்வொன்றா எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா செடிகள் வந்து ரொம்பவே தரமாக வளர்ந்துருக்கு. நம்ம தண்ணி வந்து விடுறது வந்து பார்த்திங்கன்னா டெய்லி வந்து செடிகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம டெய்லி வந்து பார்த்திங்கன்னா நம்ம பைப்பில் தான் விட்டுட்ருக்கோம். ஸோ நம்ம வந்து பார்த்திங்கன்னா நம்ம பைப்பில் விட்டுக்கலாம், இல்லை அப்படின்னா நம்மளுடைய வசதிக்கு தகுந்த மாதிரி நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா ட்ரிப்பு கூட போடலாம். நம்ம பைப்பில் விடுறது ரொம்ப சிறந்தது. நம்ம வந்து 2 பெட்டாக பிரித்து பண்ணியிருக்கோம். So right side left side உங்களுக்கு எப்படி வசதியோ நீங்கள் அப்படி பண்ணிக்கலாம். எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா குவாலிட்டியாக வளர்ந்துருக்கு. எந்த ஒரு செடியுமே வந்து வளரல அப்படின்னு சொல்ல முடியாது. எல்லா செடியுமே ரொம்ப தரமாக வந்திருக்கு. நமக்கு இன்னும் ஒரு 5 மாதத்துக்கு பிறகு தான் நமக்கு எந்த மாதிரியான வருமானம் கிடைக்கும் அப்படின்றத பற்றி நான் கண்டிப்பாக அப்லோட் பண்ணுறேன். அவங்க சொன்னாங்க பேசிக்காக வந்து ஒரு பேக்கில் 4 கிலோ கிடைக்கும் அப்படின்ட்டு. நமக்கு எத்தனை கிலோ கிடைக்குதுன்னு தெரியல. அவங்க மோஸ்ட்லி சொன்ன விஷயம் ஒரு பேகுக்கு 4 கிலோ கிடைக்குங்க அப்ராக்சிமேட்டாக அப்படின்னாங்க. நம்ம கண்டிப்பாக வந்து ஈல்டு எடுக்கும்போது இதை பற்றியான ஒரு வீடியோ கண்டிப்பாக அப்லோட் பண்ணுறோம். ரொம்ப எளிமையாக ஒரு விவசாயம் பண்ணணும் அப்படின்றவங்க கண்டிப்பாக அந்த வெட்டிவேர் விவசாயத்தை நீங்கள் செய்ய முயற்சி பண்ணுங்கள். ஸோ இதில் பெரிய விஷயம்னா தண்ணி மட்டும் விடுற மாதிரி இருக்கும், களைகள் எடுக்கிற மாதிரி இருக்கும். அதையும் நம்ம ஃப்ரீ டைம் இருக்கும்போது செஞ்சுக்கலாம். நம்ம மற்ற வேலையும் பார்த்துட்டு இந்த வேலையும் செஞ்சுக்கலாம். பார்த்திங்கன்னா வீட்டில் இருக்கக்கூடிய லேடிஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த வேலை ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். பெரிய வேலைப்பாடுகள் சொல்கிற அளவுக்கு எதுவும் இல்லை, ரொம்ப ஈஸியாக பராமரிக்கலாம். வருஷத்துக்கு ஒரு 3 லட்ச ரூபா வருமானம் கண்டிப்பாக கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குங்க. அவங்க வந்து ஒரு கிலோ 200 ரூபா அப்படின்னா ஒரு பேகுக்கே நமக்கு வந்து 800 ரூபா கிடைக்கிது. சரிங்களா? ஒரு நல்ல ரிட்டர்ன் தான். 500 போட்டிருக்கோம் அப்படின்னா நமக்கு கண்டிப்பாக வந்து நமக்கு வந்து 4 லட்ச ரூபாய்க்கு மேலே தான் கிடைக்கும். என்னுடைய நம்பிக்கைப்படி நான் போட்டிருக்கிறது எனக்கு ஒரு 3லேருந்து 3 லட்சம், 2லேருந்து 3 லட்ச ரூபா கிடைச்சாலே எனக்கு போதுமானது. என்னுடைய உழைப்புக்கு ஏற்ற ஊதியம் கிடைச்சாலே போதுமானது. நம்ம பெரிய ரிட்டர்ன் பார்க்கணும் இல்லை, மற்ற வேலையும் பார்த்துட்டு இந்த வேலையும் செய்யும் போது நமக்கு ஒரு லாபகரமான பயிராக இருக்குது. இதை பற்றியான ஏதாவது டவுட் அப்படி இருந்ததுன்னா கண்டிப்பாக நீங்கள் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். இதை பற்றியான தெளிவாக உங்களுக்கு நாங்கள் எக்ஸ்பிளைன் பண்ணுறோம். ஸோ இந்த மாதிரி பயனுள்ள தகவல் வேணும் அப்படின்னா நம்ம சேனலை நீங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணுங்கள். ஸோ உங்களுடைய மற்றுள்ள ஃப்ரெண்ட்ஸ்க்கும் நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். Thank you friends, have a wonderful day.